எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்திருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 தொடர்பான சில முக்கியமான தகவல்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் 2023ஆம் ஆண்டு ஷெட்யூல் செய்யப்பட்ட இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது அப்போது நிலவிய பொருளாதார சிக்கல்கள் காரணமாக இத்தேர்தலானது இவ்வாண்டு நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தேர்தல் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இத்தகவல்களானவை அரசியல் ரீதியாக தரவுகளை சேகரிக்கின்றவர்கள் மற்றும் அரசியல் ரீதியான தரவுகளை பகுப்பாய்வு செய்கின்றவர்கள் மற்றும் பல்வேறு போட்டி பரீட்சைகளுக்கு தயாராகின்ற மாணவர்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகின்றோம். இது நிச்சயமாக அரசியல் ரீதியான ஒரு பதிவு அல்ல என்பதை நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலானது நடுநிலையோடு அனைத்து மக்கள் பிரிவினர்களுக்கும் பயன் தரக்கூடிய தகவல்களையே பதிவிட்டு வருகின்றது. இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற தகவல்களை உங்களுக்கு தொடர்ச்சியாக பெறக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த நடந்து முடிந்திருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான சில முக்கியமான புள்ளி விவர தகவல்களை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் 8287 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இந்த தேர்தல் நடாத்தப்பட்டது. மொத்தமாக நாட்டில் இயங்கி வருகின்ற 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இந்த தேர்தலில் தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் 28 மாநகர சபைகள் காணப்படுகின்றன, 36 நகர சபைகள், 272 பிரதேச சபைகள் என மொத்தமாக 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அத்தோடு மொத்தமாக 1,72,96,330 வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தார்கள். இவர்களுள் 1,55,976 புதிய வாக்காளர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தேர்தலில் புதிதாக வாக்களித்திருந்தார்கள். இத்தேர்தலானது 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் நடைபெற்றது. மொத்தமாக 75,589 வேட்பாளர்கள் இத்தேர்தலில் போட்டியிட்டிருந்தார்கள். 49 பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளும் 257 சுயேட்சை குழுக்களும் களத்தில் போட்டியிட்டிருந்தன. இந்த தேர்தலில் இருக்கின்ற மிக முக்கியமான ஸ்பெஷல் என்னவெனில், 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியானது 56,34,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தது. அதே கட்சி 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் 68,63,000 முறையான வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனால் இத்தேர்தலில் மொத்தமாக 45,03,930 வாக்குகளை பெற்று இத்தேர்தலில் அமோக வெற்றி ஈட்டியிருக்கிறது. நாங்கள் கட்சிகள் பெற்றிருக்கின்ற ஆசனங்கள் மற்றும் கட்சிகள் ஒவ்வொன்றும் பிரதான கட்சிகள் பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கையை பார்ப்போம். இதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியானது 45,03,930 வாக்குகளை பெற்று மொத்தமாக 3926 உறுப்பினர்களை வெற்றி கொண்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியானது 22,58,480 வாக்குகளை பெற்று 1767 உறுப்பினர்களை வெற்றி கொண்டிருக்கின்றது. 742 உறுப்பினர்களுடன் 9,54,517 வாக்குகளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றிருக்கிறது. அத்தோடு ஐக்கிய தேசிய கட்சியானது 381 உறுப்பினர்களை வெற்றி கொண்டிருப்பதோடு அக்கட்சியானது 4,88,406 வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதே போல பொதுஜன முன்னணி 300 உறுப்பினர்களை வெற்றி பெற்றிருப்பதோடு மொத்தமாக 3,87,098 வாக்குகளை பெற்றிருக்கிறது. அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியானது 3,07,657 மொத்த வாக்குகளை பெற்று மொத்தமாக 377 உறுப்பினர்களை வெற்றி கொண்டிருக்கிறது. இவ்வாறாக பல கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் இத்தேர்தலில் போட்டியிட்டு வாக்குகளையும் உறுப்பினர்களையும் பெற்றிருந்தால் கூட மொத்தமாக ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி இத்தேர்தலில் அமோக வெற்றியிட்டிருப்பதோடு 2018ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றி கொண்டிருக்கின்ற பிரதேச, அதாவது உள்ளூராட்சி மன்றங்களை விட அதிக எண்ணிக்கையான உள்ளூராட்சி மன்றங்களை இத்தேர்தலில் வெற்றி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது தேர்தலில் மாவட்ட ரீதியாக கட்சிகள் பெற்றிருக்கின்ற நிலவரங்கள், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் காணப்படுகின்ற உள்ளூராட்சி மன்றங்களில் ஒவ்வொரு கட்சியும் பெற்றிருக்கின்ற சில முக்கியமான புள்ளி விவரங்களை பார்ப்போம். அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக காலி மாவட்டத்தினுடைய காலி மாவட்டம் காலி மாநகர சபையினுடைய தேர்தல் முடிவுகளை நாங்கள் இணையதளத்தில், அதாவது தேர்தல் ஆணைக்குழுவினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்களும் இந்த தேர்தல் முடிவுகளை தெளிவாக தேர்தல் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பார்வையிடக்கூடியதாக இருப்பதோடு அதனுடைய PDF கோவை ஒன்றினையும் ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளினது PDF கோவைகள் உங்களுக்கு டவுன்லோட் செய்யக்கூடியதாகவும் இங்கு காணப்படுகிறது. அதாவது இந்த காலி மாவட்டம் காலி மாநகர சபையை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தியானது 44.47% வாக்குகளுடன் 17 ஆசனங்களை வெற்றி கொண்டிருக்கிறது. மொத்தமாக 20,330 வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தியானது மொத்தம் 9 உறுப்பினர்களை வெற்றி கொண்டிருப்பதோடு 12,308 வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதன் போது தேசிய மக்கள் சக்தியானது காலி மாநகர சபையை வெற்றி கொண்டிருக்கிறது. அத்தோடு காலி மாவட்டத்தின் அம்பலங்கொட நகர சபையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியானது 46.68% வாக்குகளை பெற்று 11 ஆசனங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது. அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தியானது 23.88% வாக்குகளுடன் 5 ஆசனங்களை தனதாக்கி இருக்கிறது. இதன்படி பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்தியானது காலி மாவட்டத்தின் நாங்கள் பார்த்த 2 முடிவுகளிலும் அமோக வெற்றி பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நாங்கள் களுத்துறை மாவட்டத்தை பார்ப்போம். அதன் போது பாணந்துறை நகர சபையை நாங்கள் பார்க்கும்போது அதிலும் தேர்தல் முடிவை பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தியானது 48.93% வாக்குகளுடன் 10 ஆசனங்களை வெற்றி கொண்டிருக்கிறது. அத்தோடு பார்க்கும்போது ஐக்கிய மக்கள் சக்தியானது 14.18% வாக்குகளுடன் 2 ஆசனங்களை மாத்திரம் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் போதும் அமோக வெற்றி பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு நாங்கள் மேலும் ஹொரண பிரதேச சபையினுடைய தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது 49.95% வாக்குகளுடன் 30 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று இந்த ஹொரண பிரதேச சபையினுடைய ஆட்சியை தனதாக்கி இருக்கிறது. அத்தோடு களுத்துறை மாநகர சபையை நாங்கள் பார்க்கின்ற போது அதிலும் 39.23% வாக்குகளுடன் 12 ஆசனங்களை வெற்றி பெற்றிருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. இவ்வாறாக தென் மாகாணத்தினுடைய கம்பஹா மாவட்டத்தை நாங்கள் பார்க்கும்போது கம்பஹாவினுடைய நீர்கொழும்பு மாநகர சபையை நீங்கள் பார்க்கும்போது அங்கு 53.42% வாக்குகளுடன் 27 ஆசனங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. அத்தோடு நாங்கள் மாத்தறை மாவட்டத்தை பார்ப்போமாக இருந்தால் மாத்தறை மாவட்டத்தின் முடிவுகளை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் மாத்தறை மாநகர சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதனுடைய முடிவுகள் இவ்வாறு அமைந்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியானது 53.70% வாக்குகளுடன் 17 ஆசனங்களை வெற்றி கொண்டிருக்கிறது. இவ்வாறு இந்த முடிவுகள் தென் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் காணக்கூடிய நகர சபை மற்றும் மாநகர சபை பிரதேச சபையினுடைய தேர்தல் முடிவுகள் அவ்வாறு இருக்க, நாங்கள் வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் குறிப்பிட்ட சில பிரதேச உள்ளூராட்சி மன்றங்களை பார்ப்போம். அந்த வகையில் யாழ்ப்பாணம் மாநகர சபையினுடைய தேர்தல் முடிவுகளை நீங்கள் பார்க்கும்போது அங்கு 29.63% வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியானது 13 ஆசனங்களை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியானது 22.01% வாக்குகளுடன் 10 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இதில் பார்க்கும்போது இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அத்தோடு சாவக்கச்சேரி நகரசபையை எடுப்போமாக இருந்தால் அதிலும் பார்ப்போமாக இருந்தால் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 34.65% வாக்குகளுடன் 6 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 30.38% வாக்குகளுடன் 6 ஆசனங்களை வெற்றி கொண்டிருக்க, தேசிய மக்கள் சக்தியானது 16.92% வாக்குகளுடன் 3 ஆசனங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தியானது 0.53% வாக்குகள், மொத்தமாக 45 வாக்குகள் மாத்திரமே அந்த கட்சிக்கு அங்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவ்வாறாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய கள நிலவரம். அத்தோடு கிளிநொச்சி மாவட்டத்தை நாங்கள் எடுப்போமாக இருந்தால் இதில் பூநகரி பிரதேச சபையை நாங்கள் பார்ப்போம். இதில் பார்ப்போமாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சி 42.41% வாக்குகளுடன் 10 ஆசனங்களை வெற்றி கொண்டிருக்கிறது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியானது 15.45% வாக்குகளுடன் 3 ஆசனங்களை அங்கு வெற்றி கொண்டிருக்கிறது. மன்னார் மாவட்டத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், மன்னார் நகர சபையை பார்ப்போமாக இருந்தால் இங்கு இலங்கை தமிழரசு கட்சியானது 20.39% வாக்குகளுடன் 4 ஆசனங்களை வெற்றி கொண்டிருக்கிறது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது. மேலும் மன்னார் பிரதேச சபையை நாங்கள் எடுப்போமாக இருந்தால் இதிலும் இலங்கை தமிழரசு கட்சியானது 14.74% வாக்குகளுடன் 5 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி 16.84% வாக்குகளுடன் 3 ஆசனங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது. அதே போன்று நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தை பார்ப்போமாக இருந்தால் முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச சபை நாங்கள் எடுப்போம் உதாரணத்துக்கு. இந்த தேர்தல் முடிவுகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி 29.31% வாக்குகளுடன் 4 ஆசனங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
இவ்வாறாக இந்த தேர்தல் முடிவுகள் இவ்வாறு செல்கிறது. அத்தோடு மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் எடுப்போம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய முடிவுகள் இவ்வாறு அமையப்பெற்றிருக்கிறது. இத்தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியானது 43.72% வாக்குகளுடன் 16 ஆசனங்களை தனதாக்கி கொண்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியானது 9 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இக்கட்சியானது 25.94% வாக்குகளை பெற்றிருக்கிறது. இவ்வாறாக இந்த தேர்தல் முடிவுகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. இது ஸ்பெஷல் என்னவெனில், தேசிய மக்கள் சக்தியானது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வெளியில் கணிசமான சதவீதத்தில் வாக்குகளை எடுத்திருக்கிற போதிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இதனுடைய வாக்குகள் சற்று குறைவடைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய நிலைமைகள் இவ்வாறு அமையப்பெற்றதன் பின்னணி என்னவெனில், உங்களுக்கு தெரியும், பிரதேச சபை, அதாவது உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்து வெற்றி பெறுகின்ற உறுப்பினர்களே அந்த பிரதேசத்தினுடைய அல்லது அந்த மாவட்டத்தினுடைய எதிர்கால அரசியல் பிரதிநிதிகளாக வர இருக்கின்றவர்கள். அதாவது இந்த பிரதேச சபை தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றவர்கள் எதிர்காலத்தில் மாகாண சபைகள் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அந்த பிரதேச மக்கள் தங்களுக்கு வேண்டிய, அதாவது தங்களுக்கு தேவையான அரசியல் உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேட்பாளர்களை அதாவது அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் போல் தெரிகிறது. அத்தோடு பொருளாதார ரீதியான நன்மைகள் உரிமைகளை விட அரசியல் ரீதியான உரிமைகளை அவர்கள் பெரிதும் எதிர்பார்ப்பது போன்று தெரிகிறது. இச்செய்தியானது புதிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஒரு தகவலாக அமையப்பெற்றிருக்கும் என எண்ணப்படுகிறது. அமோக வெற்றி, அதாவது அநேகமான பிரதேச உள்ளூராட்சி மன்றங்களை இக்கட்சி கைப்பற்றி இருக்கிறது. பார்ப்போம் எதிர்காலத்தில் இதனுடைய நிலைமைகள் எவ்வாறு அமையும் என நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இவ்வாறு பயனுள்ள தகவல்களுடன் நான் உங்களை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.